யோக வணக்கம். ஸ்ரீரங்கம் விவேகானந்தா யோகா மையத்திலிருந்து முனைவர் சந்தான கிருஷ்ணன். கடந்த பதிவுகளில் நாம் relaxation டெக்னிக் என்ற சில எளிய பயிற்சி முறைகளை நாம் பார்த்து வருகின்றோம். நல்லதொரு தூக்கத்திற்கு உண்டான சில பயிற்சி முறைகளை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையில் இப்போது நாம் பார்க்கக்கூடிய பயிற்சி நல்லதொரு பலனை தரக்கூடியதாகவும் நமது மூளையை ஒரு ஓய்வு நிலைக்கு கொண்டு செல்வதற்கும் நமது மூளை பகுதிக்கு நல்ல இரத்த ஓட்டத்தையும் நம் நாள் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரெஸ் லெவலை குறைப்பதற்கும் இந்த பயிற்சி நல்லதொரு பலன் தரக்கூடியதாக அமையும். இரண்டு கை விரல்களையும் உங்களுடைய காது மடலுக்கு அருகே வைத்தவாறு மெதுவாக தலைக்கு கோதியவாறு காது பின்பக்கமாக கொண்டு வந்து முன்பக்கம் முடிக்க வேண்டும். இதே போன்று பத்து முறை அமர்ந்த நிலையில் மூச்சை கவனித்தவாறு செய்துவிட்டு உறங்கும்போது நல்லதொரு தூக்கம் நமக்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.